Welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா தாம்பூ ஸ்டிச் தான். ஸோ இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டிச்சு. ஸோ இதுவுமே ஒரு ஃபில்லிங் ஸ்டிச்சு தான். ஸோ நம்ம நார்மலாக செயின் ஸ்டிச் போட்டிருப்போம் இல்லையா, ஸோ அப்படி தான் வந்து இந்த ஸ்டிச்சை வந்து நம்ம போட போகிறோம். ஸோ செயின் ஸ்டிச்சை பேஸ் பண்ணி தான். ஸோ இப்போ நீங்கள் திலகம் ஷேப்பு, ரவுண்டு, அப்புறம் பாக்ஸ் அந்த மாதிரி ஷேப்லலாம் போடுறீங்க அப்படின்றப்ப இப்போ நீங்கள் ரவுண்டுக்குள்ளேயே திலகம் ஷேப்பை போட்டிங்க, செயின் ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா அதோடய ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் ரவுண்டு போட்டிங்கனாலுமே ஆஃபாக டிவைட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா தான் இந்த ஸ்டிச் வந்து நல்லாயிருக்கும். ஸோ எந்த ஷேப் யூஸ் பண்ணுறீங்களோ ஆஃபாக டிவைட் பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்றப்ப இந்த ஸ்டிச் வந்து கிளியராக வந்து இருக்கும். இப்படி சுற்றி சுற்றி போட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. ஸோ இப்போ நம்ம எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நார்மலாக நம்ம செயின் ஸ்டிச் போடுவோம் இல்லையா, ஸோ அதே தான் செயின் ஸ்டிச்சை வந்து நம்ம கிட்ட கிட்ட வந்து போட போகிறோம். ஸோ இப்போ நம்ம கீழேருந்து த்ரெட்டை வந்து எடுத்துக்கிறோம். இப்போது அதுக்கு பக்கத்துலேயே குட்டி குட்டியாக அகெயின் வந்து செயின் ஸ்டிச்சே தான் போடுறோம். செயின் ஸ்டிச்சாலேயே இந்த ஷேப்பை வந்து ஃபில் பண்ணணும், கிட்ட கிட்ட கேப் இல்லாமல். ஸோ அதுதான் தாம்பூ ஸ்டிச்சு. ஸோ நீங்கள் ஒரு ஃபேஸ், ஹியூமன் ஃபேஸ் யூஸ் பண்ணுறீங்க இல்லை ஒரு எந்த இதுக்குனாலுமே நீங்கள் கிட்ட கிட்ட தான் வந்து போடணும். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆஃபாக டிவைட் பண்ணி போட்டிங்க அப்படின்றப்ப அழகாக இருக்கும். ஸோ இதுவுமே ஒரு ஃபில்லிங் ஸ்டிச்சு தான். ரொம்பவே முக்கியமான ஸ்டிச்சஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கிளாஸை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும் எது நம்மளுக்கு வருது எது நம்மளுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்போ தான் வந்து புரிய ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்து ட்ரை பண்ணி பார்க்க சொல்கிறேன்.
இப்படி இதை கண்டினியூ பண்ணிவிட்டு போகணும் ஃபுல்லாகவே. ஸோ இந்த ஆஃப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்றப்ப நாட் போட்டுட்டு அடுத்த ஆஃப் வந்து கண்டினியூ பண்ண வேண்டியது தான். ஒன்றுமே இல்லை, நம்ம நார்மலாக செயின் ஸ்டிச்சே தான் கிட்ட கிட்ட வந்து போடுறோம், அவ்வளோதான். இப்போ நான் ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு சைடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் இப்போ இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் சுற்றி அவுட்லைன் வந்து செயின் ஸ்டிச் கொடுப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு டைப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டே வந்து செயின் ஸ்டிச் போட்டுருவோம். ஸோ ஃபஸ்ட்டே செயின் ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபில்லிங் கொடுப்போம். இதை நம்ம ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச்லேயே வந்து பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை சுற்றி ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம செயின் ஸ்டிச் வந்து போட்டுட்டு இது வந்து ஒரு பார்டராக வச்சுட்டு இது செயின் ஸ்டிச் தாம்பூ ஸ்டிச் போட்டுட்டு அகைன் நம்ம சுற்றி வந்து ஒரு செயின் ஸ்டிச் வந்து போட்டுக்கணும். இது வந்து ஒரு பார்டராக வந்து நம்ம கன்சிடர் பண்ணி செயின் ஸ்டிச்சே தான் கிட்ட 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 போட போகிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது இதில். ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டிச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ஒரு ப்ளவுஸை வந்து ஈஸியாக வந்து போட முடியும். ஸோ ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச்சுமே ப்ராஜெக்ட் ஒர்க்காக இருக்கும் கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. தாம்பூர் ஸ்டிச்சுமே வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்காக இருக்கும் கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. ஸோ இன்ச் பை இன்ச்சாக பொறுமையாக லேர்ன் பண்ணிப்பீங்க எப்படி ஆரி ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்குமே. ஸோ ப்ளவுஸ் மார்க்கிங்கும் நானே வந்து இதிலையே வந்து ஆட் ஆகிடும், நானே சொல்லி கொடுத்துருவேன். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ அதை சுற்றி நான் வந்து செயின் ஸ்டிச் வந்து அகெயின் அவுட்லைனுக்காக போட்டுக்கிறேன். நீங்கள் யூடியூப் பார்த்து கூட தாராளமாக லேர்ன் பண்ணிக்கலாம். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ அதில் தான் ஃபுல்லாக நான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் வந்து ரொம்ப தின்னான கிளாத் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் எனக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து விழுது. ஸோ இந்த வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சுற்றியுமே பீடு ஒர்க் கொடுத்தீங்கன்னாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஷேப்பில் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து எப்படி டிவைட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டிவைட் பண்ணி இதையுமே நீங்கள் கரெக்டாக டிவைட் பண்ணி போடணும். இதுலேயே உங்களுக்கு சர்க்கிளு, லீஃபு எல்லா ஷேப்புமே வந்துடும். ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாவே நீங்கள் ஈஸியாக இந்த ஒர்க்கை வந்து பண்ணலாம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்றப்ப இதை போட்டு எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் பார்த்து லேர்ன் பண்ணுறீங்க அப்படின்றப்ப நீங்களே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். டவுட்டுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப thanks. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போட எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டிச்சு தான். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.